என் தந்தையார் சொன்னது போல ஆற்று மணலை அள்ளி அரணார் ஒன்று செய்து, சேற்று மணலை அள்ளி சிவாலிங்கம் ஒன்று செய்து, இந்த சிவனுக்கு 48 நாள் பயபக்தியோடு சிவன் பூஜை செய்ய வேண்டும்.
ஆமா ஆமா.
அப்படி செஞ்சா 9 ஆண்டு காலமா என் அரண்மனை தேடி வராத என் மணவாளர் சீக்கிரமா வந்துருவாரு அப்படின்னு என் தந்தையார் சொல்லிருக்கிறாரு. பூஜை செய்யலாமா?
ஏன்னா நீயே பண்ணுமா அந்த வேலையெல்லாம். விடாத, ரெடியாயா?
அண்ணா, இப்ப பத்தி வச்சு பறிச்சுட்டேன், இது எங்க கொத்துட்டோம்?
ஆ புதிய
டேய் அவங்களே கேக்குற.
கோயிலுக்கு கோயிலுக்கு ஏமா 10 குஞ்சு போடுறதுனா வாழைப்பழத்தில் தான்மா குத்துவாங்க. எங்க எங்க
தெரியாம தெரியாம ஒரு வார்த்தை
சொல்லிட்டாரு, சொல்லி கொடுப்பா.
எங்க குத்தணும், எங்க சொருகணும், எதில் அப்படிலாம் எனக்கு கேட்கக்கூடாது.
கேட்டதுக்கு
அப்பா கோவக்காரன.
போடு தாதா போடு.
திங்களும் ஜடையாய் போற்றி, திருபுரோய் அரித்தாய் போற்றி. சுவாமி திங்களும் ஜடையாய் போற்றி, திருபுரோய் அரித்தாய் போற்றி. மங்கைய பாதாய் போற்றி, மான்மால தரித்தாய் போற்றி. எந்தனை பாதுகாக்கும் இதனே உன் பாதம் போற்றி. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய. ஓடி வந்து என்னை காரு ஓம் சிவாய சங்கரா சங்கரா சங்கரா.
ஆலமுண்ட நீலகண்ட ஓம் சிவாய ஓம் சிவாய அடியோலை வந்து காரு ஓம் சிவாய சங்கரா சங்கரா சங்கரா. தில்லையில நடின செய்த ஓம் சிவாய ஓம் சிவாய திரிபுரத்தை தகன செய்த ஓம் சிவாய சங்கரா சங்கரா சங்கரா. இன்னார வேலையில ஓம் சிவாய ஓம் சிவாய உந்தனைய நான் நினைத்த ஓம் சிவாய சங்கரா சங்கரா சங்கரா. சாமி என் கணவனையும் நானே காண வேண்டி அங்கு உந்தனையும் சாமி நான் நினைத்த சாமி காண வேண்டி சாமி உந்தனையும் ஓ நம சிவாய நமக. காலகண்டா கருணாகரா கங்காதரா கௌரி மனோகரா திருநீல காலகண்டா திருநேத்திரா 9 ஆண்டு காலமா என்ன தேடி வராத கணவர் சாமி சீக்கிரமா வரமேறி நீதான் அருள் செய்யணும் சாமி.
ஆமா பரமேஸ்வரா அம்மாவுக்கு புரிஞ்சிருப்பா.
எங்கள் ஈத என்னை கரையா கைலாசவாசா பரமேத என்னை கரையா எங்கள் நீதானே கைலாசவாசா. சாமி வெள்ளிங்கிரி ஆண்டவா. கைலாசவாசா விமலத என்னை கரையா. சாமி நீ அழகான பெத்த பாலமிர்தம் போல் உண்டாவா. சாமி நீ பிட்டுக்கு மண் சுமந்தாவா. சாமி ஐயா நீ பிரம்பாலாடி வந்தாவா. சாமி இது வேலை சாமி இது சமயம் அங்கோ எத்தனையோ சாமி வந்திக்காரோ. சாமி இது சமயம் அங்கே எத்தனையோ அங்கே மாலையிட்ட சாமி என் கனவ மாளிகைக்கு சாமி வர வேண்டும். சாமி என் கனவ ஓ நம சிவாய நமக.
ஓம் கங்காதரா கங்காதரா.
ஓம் கங்காதரா கங்காதரா,
ஓம் கங்காதரா கங்காதரா
எங்கள் கங்காதரா கவரி மனோகரா,
கங்காதரா கிழவி மகனோகரா.
கௌரி மனோகரா.
எங்கள் தண்டாயுதபாணி தண்டாயுதபாணி,
உங்க வீட்டுக்கு 2000 அடி 2000 அடி.
காலகண்டா கருணாகரா கங்காதரா கவரி மனோகரா சாம்பசிவா சந்திரசேகரா, பிரிந்து போன என் கணவர்
காலகண்டா திருநேத்ரா அம்மா அம்மா திருநீல காலகண்டா ராமசிவா சந்திரசேகரா சந்திரசேகரா ராமசிவா சந்திரசேகரா மன்சூர் வழிகாண்டு பொன்னம்பலம்.
எது?
சீக்கிரமா என் மாலையை தேடி வர மாரி நீதான்,
எங்க அம்மாளுக்கு புடிச்சு விட்டுரு சாமி. சொல்லியே சாமி சொல்லியே.
மாலைக்கு வர மாதிரி நீதான் அருள் செய்யணும் சாமி. ஓம் நம சிவாய நமக.
ஓ ஆயா வாசனை பண்ணிட்டு இருந்தேன். வாசனை
என்ன வாசனை?
போடலாமா வேணாமா?
அம்மா இப்பொழுது
அம்மா முதல் நாள் பூஜை வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு. ஒரு நாள் செய்யக்கலையே எனக்கு கடு கடுன்னு எல்லாம் வலி எடுத்துக்கிச்சு காலு. இன்னும் 47 நாள். ஓய் 47 நாளைக்கு செய்யணுமா? ஏப்பா எனக்கு வாசனை ஒரு 2 நாள் ஒரு நாளைக்கு நீங்க
என்ன
நீ ரெடி ஆயிருவ எனக்கு தெரியும். அடே கூப்பிட்டா சரின்னு நினச்சிட்டு இருக்கிற.
சொன்னாங்க, அவங்க சொன்னாங்களா வாங்கிட்ட ரெடியாகிறேன்னு.
தாடா?
நான் என்ன கூப்பிட்டா கூட நான் போயிருவேன்டா.
இப்ப ஆற்றங்கரைக்கு சென்று குளித்து நீராடி பலவிதமான மலரெல்லாம் பறித்து வந்து மறுமுறை நாளையும் பூஜை செய்யலாம்.
ஆமாம்மா, அவன் காலையில் தண்ணி ஊற்றிக்கணும், அவளுக்கு தான் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும்.
ரெண்டு நேரமும் ஊத்திக்கணும், காலையிலையும் ஊத்திக்கணும், மாலையிலையும் ஊத்திக்கணும், குளிச்சிக்கணும்.
என்ன பண்ணுறது? உனக்கு வாசம் நான் ஊற்றிக்கிறாயா?
போலாமா? போலாம்.